அது வந்து அறுநூற்றம்பது அடி போருக்கு வந்து மூணு H P solar water pump போட்டு இன்ஸ்டாலேஷனுக்கு ஆர்டர் எடுத்துருக்குறோம். ஒரு இன்ச்சு டெலிவரி. தாத்தா வந்து நடுசு வழியில் தான் போகிறாரு, என்ன பண்ணேன்னு தெரில.
Turn right.
ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஸு. ஸோ நம்ம வந்து இப்போ அடுத்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு நேராக வண்டி எங்கே திருப்புறோன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் போகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்.
ஸோ கீரனூரில் வந்து யாருக்காவது solar water pump installation பண்ணணும், ரைட்டு தானே?
ம் right.
solar water pump installation பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எங்கள் number nine six two nine seven five nine three one six இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
Continue for three kilometers.
உங்கள் சைட்டாண்டு கூட நம்ம இன்றைக்கி பார்க்கணுன்னா பார்த்துக்கிடலாம். அது போக உங்களுக்கு வேறு எங்கேயாவது solar போடணும் அப்படின்னு விருப்பப்படுதீங்க, solar வந்து கிணறுக்கு, borewell, இல்லாட்டா ஆற்று பாசனத்துல இருந்து எடுக்கிறதுக்கு, வாய்க்கால்ல இருந்து எடுக்கிறதுக்கு, இப்படி உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல இருந்தும் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இன்ஸ்டாலேஷன் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் உங்களுக்கு. வந்து மற்றவங்ககிட்ட பண்ணுறதோட நம்மகிட்ட பண்ணும்போது வந்து பொருளோட தரம், அதோட வாரண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தரமானதாக இருக்கும். நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனலை பயன்படுத்தி தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம். அதுபோக வந்து கண்ட்ரோலரு, மோடு இது எல்லாத்துக்கும் மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும். அந்த கண்ட்ரோலரில் mobile on off, dry run protection, R M S, இப்படி எல்லா சிஸ்டமும் இருக்கல கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ப்ராடக்டை தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்ஸ்டாலேஷனுக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும்னா நீங்கள் தைரியமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து nine six two nine seven five nine three one six. தமிழில் சொல்லணும்னா தொண்ணூத்தாறு
இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு
இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொம்போது முந்நூற்றி பதினாறு இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐம்பத்தி ஒம்பது முந்நூற்றி பதினாறு.
தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் நம்ம வந்து என்ன செய்கிறோம், டைரெக்டாக உங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணதுக்கு வாரோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் வந்து அதாவது இல்லை பூந்தோட்ட சர்வீஸ் தான் வச்சு நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு மாற்றாக நீங்கள் solar போகலாம். இல்லை ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கு மாற்றாகவும் நீங்கள் solar போகலாம். இல்லை உங்கள்கிட்ட இடங்கள் இருக்குது, போர் இருக்குது, அங்கே கரண்டே இழுக்க முடியாத இடமா இருக்குது, இல்லை பட்டா சிட்டா இதில் பிரச்சனை இருக்குது, அங்கே கரண்டே இழுக்க முடியலை, ஆனால் ஆயில் மோட்டர் வச்சு பயன்படுத்தலை அப்படின்னாலும் நீங்கள் போரை போடுங்க. நம்ம வந்து ஒரு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி வரை solar போட்டு கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் இடங்களில் வந்து திருப்திகரமாகவும் நல்லபடியாக solar அமைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூருக்கு பயணிப்போம். சரிங்களா? நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள், எல்லோரும் காலையிலே வேலைக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. மணி ஏழு இருபது தான் ஆகுது.
ஏத்தாப்புல வேலைக்கு எல்லாரையும் வேலைக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு பஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் தனியாக காரில் வந்து போட்டோம். அண்ணாச்சி லைட் அடித்து வராரு, நம்ம இறங்கி கீழே விழுந்துடணும்னு லைட் அடிக்காருன்னு நினைக்கிறேன். லைட் அடித்தா என்ன செய்யணும்? அப்படியே குதிச்சிடணும் நம்ம இந்த சைடு வண்டியோட. அவர் ஏன்னா அவர் வந்து ராக்கெட் ஓட்டுதாரு, அவருக்கு ஸ்டீரிங் எதுவும் திரும்பாது, நம்ம தான் திருப்பணும். வாங்க, தனியாக இருக்கோமா நம்ம எப்படி இருக்குது தெரியுமா எங்களுக்கு? காரில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனியாக போனோம். நேற்று அதிகாலையில் ஒரு ஆமாம் அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு வண்டியை வட்டு பிடிச்சோம் அப்படிம்பாங்க நம்ம ஊர் சைடில் சொன்னால், வட்டை பிடிச்சிட்டோம்பா அப்படின்ட்டு. அதிகாலையில் நாலு மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்.
கிணறு வச்சிருக்காங்களா?
இன்னும் நாங்கள் வந்து போய்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த வருஷம் எல்லா இடத்துலையும் நல்ல மழை பெஞ்சிச்சு. ஆனாலும் இப்போ இங்கே எல்லாமே கொஞ்சம் வறட்சியாக தான் இருந்த மாதிரி தெரியுது. புதுக்கோட்டை மாவட்டம் எப்படி இருக்குது? இது பைபாஸில் போய் எப்போ ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. குதிரை மேலே ஒரு சாமி இருக்குது. என்ன சாமி? கருப்பசாமியா ஐயனார் சாமியா? இங்கே என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையா. ஆ ரொம்ப நல்லா இருக்கே சாமி. கோயில், வேல்கம்பு எல்லாம் இருக்குது. சாமி கும்பிட்டுக்கோங்க. சாஸ்தாங்கோயில் அதிகாலையிலே சாமி தரிசனம்.
காலையில் அதிகாலையில் சாமி தரிசனம்.
எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. ம் எப்பா
இது சார், இது ஃபுல்லாக செம்மரமா சார் இந்த பக்கம் இது பாருங்க.
செம்மரம் கிடையாது. இது வந்து இந்த பேப்பருக்கு ஒரு
ஆ, இது என்னது? அப்படியா?
இந்த இது யூக்கலிப்டஸா அந்த மரம். ஐய பஸ் வருது. நான் எங்கே இறங்க இல்லாட்டா அவர் எங்கே இறங்க? ஒரே ஒரு நிமிஷம் இறங்குனே, நான் ஓரம் பண்ணிருக்கிறேன், நீங்கள் போங்க.
அம்மாப்பட்டி புது வண்டி.
ஏய், இவ்வளோ பேர் பார்க்கிங்களே, ஏதாவது லைக்கு பண்ண முடியுமா உங்களால்? லைக் லைக் பண்ணுற அளவுக்கு வீடியோவில் எதுவும் இல்லையா? சரி, அடுத்த கோயில்.
கோயிலை பார்த்தது லைக் போடுங்க.
ஆ கோயிலை பார்த்துட்டோம். கோயில் கோயில் மேலே கடவுள் மேலே
கோயிலை பார்த்து லைக் போடுங்க, உங்க வேலை இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால்
In three hundred meters, sharp left to stay on Elurpatti, Vadavathur, Kavakaranpatti Road.
ஆமாம், காலையிலே ரெண்டு மூணு கோயில் பார்த்துருக்கீங்க. நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற காரியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லபடியாகவும் திருப்திகரமாகவும்
பெருமாள் பெருமாள் கோயில்
மன மகிழ்ச்சியோடு இருக்கும். கடைசியாக solar ஆர்டர் எடுக்க போனால் என்னைய குறி சொல்ல வச்சுட்டீங்க லைக் போடாம. அந்த காலையில் அந்த எட் மணி எட்டு மணி ஆயிட்டு, இந்த எட்டு மணிக்கு இந்த
Take the next left to stay on Elurpatti, Vadavathur, Kavakaranpatti Road.
ராசி பலன் சொன்ன மாதிரி ஆக்கிட்டீங்க என்னைய. இது வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாராட்சிப்பட்டி.
மராட்சிப்பட்டி.
நீங்கள் லைக் பண்ணலன்னா திருப்பி நான் ஜோசியக்காரனாகவும் ராசி பலன் சொல்கிற மாதிரியும் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க. இது தயா ஃபபி, hi bro, hi bro, how are you? எங்கேருந்து நீங்கள் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் வந்து திருநெல்வேலி, இப்போ நாமக்கல் டு புதுக்கோட்டை பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்கேருந்து எங்களை பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. பாருங்களேன், இவ் காலையிலேயே பசங்க எல்லாம் வாக்கிங் போகிறாங்க.
என்ன காலையில் ஜாக்கிங்கா வாக்கிங்கா?
எல்லாம் உடல் பருத்து போகிறாங்க. ஆனால் எல்லாருமே ரன்னிங்கு. எப்பா தம்பி ஹாய், எல்லாம் ரன்னிங் போயிட்டு வராங்க.
ஓடி முடிச்சு தான் நடந்து வரேன். தான்.
சரி, காலையிலே உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து வாக்கிங், நடைப்பயிற்சி பண்ணுங்க, ஜாகிங் பண்ணுங்க. ம் பார்த்தேலாம் ம் solar போட்டிருக்காங்க இங்கே. இந்த தொட்டியில் தண்ணியை தேக்கி காலையிலேயே உட்காந்து அண்ணாச்சி மாருங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாவம் சூப்பர், நல்ல நல்ல பாலம்.
நல்லா கொடுத்து வச்ச மாரசர்கள் காலையிலேயே உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்து பழக்கம் விடுறது.
இந்த வில்லேஜ் தான்.
தாத்தா தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ வர தேர்தல் வேற ஆரம்பிச்சிட்டு ஒரே ஜாலியாக தான் இருப்பாங்க எல்லாரும். ஒரே வளைவும் நெளிவுமா போகுது. அடுத்த கோயில் வந்துட்டு,
ரைட்டு லெஃப்ட்டு
கோயில் எவ்வளோ கோயில் இருக்கு.
கோயில் தான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சிறப்புன்னு.
கோயில் தான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சிறப்பு.
உண்மையிலே எல்லா கிராமங்கள்லேயும் கோயில்.
கோயிலும் சிறப்பு, அதுக்கு முன்னாடி எல்லா கிராமங்கள்லையும் பள்ளிக்கூடம் இருக்குது, அது அதோட பெரிய சிறப்பு. கோயில் எய்த்தாப்புல இன்னொரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, லெஃப்டில் ஒரு கோயில். தமிழ்நாட்டோட சிறப்பு வந்து எல்லா கிராமங்கள்லையுமே பள்ளிக்கூடம் இருக்கிறது தான் சிறப்பு.
In two hundred meters, turn left onto Tiruchengode, Namakkal, Trichy Road, Tiruchirappalli, Salem Main Road.
எல்லா கோயில்லையும் கோயிலும் இருக்குது, அதுக்கு அதிகப்படியாக பள்ளிக்கூடமும் இருக்குது. எந்த ஊர் வந்திருக்கோம் லக்ஸு?
தொட்டியம் ஒரு அஞ்சு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. இது வந்து
Turn left onto Tiruchengode, Namakkal, Trichy Road, Tiruchirappalli, Salem Main Road.
எழுவூர்பட்டியா எருமப்பட்டியா?
Tommy Jose Joy Jose Joy பா பிரதர், நாங்கள் வந்து நாமக்கல்ல இருந்து தொட்டியத்தில் ஒரு solar water pump order ஒரு மூணு ஹெச்பிக்கு எடுத்துட்டு இப்போ நேராக புதுக்கோட்டைக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து பைபாஸில் இப்போ ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேராக கீரனூர் போகிறோம்.
Balaji store Elurpatti புதுக்கோட்டை மாவட்டம் பைபாஸ் ரீச் பண்ணுறோம்.
கீரனூரில் போயிட்டு அங்கே ஒரு solar water pump order எடுக்கலான்ட்டு பார்க்க போகிறோம்.
Continue on Tiruchengode, Namakkal, Trichy Road for fifty-two kilometers.
so எங்கள் ஒர்க்கு solar water pump வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். சப்சிடியிலலாம் இல்லை, ப்ரைவேட்டாக பண்ணி கொடுக்குறோம். நல்லபடியாக நல்ல தரமான பொருட்களை வச்சு இன்ஸ்டாலேஷன் போட்டு கொடுக்குறோம். வாரீங்களா? யாராவது தொட்டியை இந்த பைபாஸில் வந்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், லிஃப்ட் வேணாலும் கொடுப்போம். வாங்க, எங்கள் கூட சேர்ந்து பயணிப்போம் நம்ம எல்லாரும்.
மல்லே மணி காலைல மணி எத்தனாச்சு? ஏழு இருபத்தி ஏழு, ஏழரை ஆயிடுச்சு.
ஏழரை சார். இது பக்கத்தில் நம்ம சைட் இருக்குது சார்.
இருக்கா?
சூரியூர் தானே இது? சூரியூர் வந்துட்டு இந்த பக்கம். ஓ, இது புரோக்கர் வந்து உள்ள வந்துருக்காங்க.
ஜெய் ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? அபி, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ரெண்டரை, ஏழரை, எட்டரை.
எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கேருந்து நம்ம லைவ்ல வந்து நீங்கள் சாட் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எந்த ஊர்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். இது ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, பொறியியல் கல்வியா? கொங்கு நாடு பொறியியல் கல்லூரி இருக்குது.
பாலிடெக்னிக்.
பாலிடெக்னிக்கா? ரைட் ஹேண்ட் சைடில் நல்லா பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கேருந்து இங்கேருந்து முசிறி வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் காமிக்கு. பதினெட்டு கிலோமீட்டர் போனோம்னா எங்கே போயிடும்? டைரெக்டாக முசிறி போயிடும். ம்
எஸ்கேடிஎஸ் சக்திவேல்.
இந்த இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா மரம் வச்சுருக்குறாங்க. இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் என்ன ஆயிரும், இந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு மரம் வளர்ந்து ஒரு நிழலாக ஆயிரும். இந்த ரோடு போட்ட அண்ணாச்சி அவர் தான் இந்த மரத்தை வச்சுருப்பாரு. அவர் நல்லா இருக்கட்டும், ரோடு நல்லா போட்டிருக்காரு, மரங்களையும் நல்லா வளர்க்கட்டும். வளர்த்துட்டா இந்த இடமே சூப்பராக ஆயிரும். கொஞ்சம் நிறைய மரங்கள் இந்த சைட்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுக்கு என்ன ஆயிரும், நல்லா இருக்கும்.
ஏய், தொட்டியம் பக்கத்தில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கோம்டா அன்னைக்கு. ஆமாம் ஆமாம், காலையில் அங்கே தான் தொட்டியம் பக்கத்தில் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு முசிறி ரோடு தான் பைபாஸில் வந்துட்டுருக்கோம். அங்கே போகிறோம் நம்ம. எங்கே புதுக்கோட்டை பிளான் அடுத்து.
கீரனூர் கீரனூர்லேயும் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்துருக்குறோம்.
சரி, இந்த பக்கம் வந்தாலும் உன் ஞாபகம் வந்துட்டு. ஆ, தொட்டியம் டு பைபாஸ், அப்படியே முசிறி பைபாஸ் போய் திருச்சிலேயே அப்படியே டேரெக்டாக புதுக்கோட்டை பிளான்.
ஆனால் ஐம்பத்தஞ்சு
ம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப சந்தோஷம்.
சரி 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 சரி.
ஆனால் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கிறத வந்து எனக்கு கொஞ்சம் டைப் பண்ணீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
ஆ இல்லை, நேற்று ட்ராவலில் தான் இருக்கோம். நேற்று காலையிலேருந்து நேற்று சேலம் ஒரு ஆர்டர் வாங்கினோம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க
சேலத்தில் நேற்று ஒரு ஆர்டர் வாங்கிட்டு இன்னைக்கு நாமக்கல் தொட்டியம் பக்கத்தில், தொ தொட்டியத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் மைக்கநாயக்கன்பட்டி, எம்என்பட்டி கேள்விப்பட்டிருக்கியா?
சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ மைக்கநாயக்கன்பட்டியில் தான் ஆர்டர் வாங்கியிருக்கோம்.
தொட்டியமே இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தான். எல்லாரும் பைக் ரைடிங்கில் போய்கிட்டு இருக்காங்க ஆப்போசிட்டில் வேகமாக.
இருபது லிட்டர் தான்டா. ம் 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 ம். எம்மாடி. ஆமா. ம் ம் ரொம்ப டேஞ்சர்.
அண்ணாச்சி உள்ள கிள்ள வந்துடாதீங்க, பல்லு விளக்கிக்கிட்டே போகிறீங்க.
ரிப்ஸு பர்ச்சேஸ் பண்ணணும்னு வச்சுக்கேன், யாருக்கு பக்கம்னு நினைக்கிற? தென்காசியில் இருக்கிற எங்களுக்கு தான் பக்கம். கரெக்டா?
இங்கே ஒரு என்னது சௌதாம்பிகாவா?
நீ ரிப்ஸ் வாங்குறதுக்கு நான் ரிப்ஸ் வாங்குறதுக்கும் யாருக்கு பக்கம் ரிப்ஸு?
Sowdambika matriculation school, Sowdambika matriculation school,
ribs வந்து கேரளாக்காரன் தான் எல்லாம் கொடுக்கான். சரியா? கேரளா வந்து தென்காசி, தென்காசிலேருந்து கேரளா ரொம்ப பக்கம் தான்.
Thottiyam ஒரு மூணு கிலோமீட்டர்.
அப்புறம் அவங்ககிட்டலாம் நாங்கள் எல்லாம் விளாடி பார்த்தோம், அதெல்லாம் செட் ஆகலை.
ஊட்டியா? ஹாய், ஊட்டியில இருந்து பேசுறீங்களா?
அதில் நல்ல ப- அது அது அதை கொடுத்து நல்ல பேர் வாங்க முடியாது.
ஐயோ, நீங்கெல்லாம் நல்ல செமையா கூலா இருக்கும் உங்களுக்கு.
அதான் பிரச்சனை. ஒரு ரெண்டு பேருக்கு நல்லா ஓடிட்டு இருக்க மாதிரி தெரியும், மூணாவது ஒருத்தன் வச்சு நம்மளை செய் செய்ன்னு செஞ்சிருவான்.
ஊட்டியில தான் என்னோட மாப்பிள்ளலாம் இருக்காங்க. அங்க வந்து என்னது சத்துணவு ஸ்டாப், சத்துணவு ஸ்டாப்னு சொல்லுவாங்க,
அதாவது நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திடுவான். இந்த பிஸ்னஸ் எதுக்குடா பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு பேர் வாங்கிடும்.
அங்கே தான் இருக்கிறாங்க. ஊட்டிக்கு நான் அடிக்கடி வந்திருக்கிறேன்.
ம். ஏன்னா நீலாம் இப்போ சின்ன லெவலில் பண்ணும்போது ஒரு சின்ன மார்ஜினில் தான் பண்ணுவீங்க.
எங்கள் அக்கா எல்லாரும் அங்கே தான் இருக்கிறாங்க.
இப்போ நம்ம பெரிய பிராண்டடாக எடுத்து தமிழ்நாடு லெவலில் பண்ணுறோங்கும்போது கூட கொஞ்சம் மார்ஜின் மெயின்டைன் பண்ணிக்குவோம்னு வச்சுக்கோங்க.
மாப்பிள்ளை பேர் வந்து சதீஷ் சஞ்சய்ன்ட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள தெரியும்னா நீங்கள் உங்களை ஹாய் சொல்லிக்கோங்க.
இப்போ நீ வந்து சிம்பிளாக பண்ணுவேன்.
சூப்பர்.
அது கொஞ்சம் என்ன கஸ்டம் சைடு வாரண்டிலாம் கொடுக்கக்கூடாது.
ஊட்டியில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது?
இந்த இது வந்து இதான் குவாலிட்டி, இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு பண்ணணும்.
இங்கே அக்னி, இங்கே வந்து அக்னிக்குள்ளே இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் அங்கே எப்படி இருக்குது?
உனக்கு இந்த பம்பு கண்ட்ரோலர் ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷனில் வேணும்னா சொல்லுடா.
மழை ஏதாவது பெய்யுதா?
நான் உனக்கு வந்து அதாவது மோட்ரு கண்ட்ரோலரும் டீலர் ப்ரைஸில் நான் உனக்கு இங்கே நம்ம ஆஃபீஸ்லேருந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுறேன். அப்படி பண்ணேன்னு வச்சுக்கேன், நீ இப்போ ஒரு ஒரு ஒன் ஹெச்பி ஒரு கஸ்டமர் சைட்டுக்கு போட்டு விட்டேன்னா உனக்கு அதனோட ரன்னிங்கு எல்லாத்துலேயும், அதாவது கம்யூனிகேஷன் சப்போர்ட் எல்லாமே நம்ம டீமே பண்ணுவாங்க உனக்கு. பேனல் கூட நீ வச்சிருக்கனாலும், இப்போ பேட்டரி ஷாப் வச்சிருக்கனால வச்சிருக்கனா கூட நீ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்லி மோட்டர் கண்ட்ரோல் மட்டும் வாங்கிட்டேன்னா கூட டீலர் ப்ரைஸில் நீ வந்து அது பண்ணலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இன்னும் பயண தூரம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அது டீலர் ப்ரைஸில் மோட்டர் கண்ட்ரோலில் வந்து மேக்ஸிமம் பெஸ்ட் ப்ரைஸ் தான் நான் உனக்கு தரேன் உனக்கு.
ஸோ அவ்வளோ நேரம் நம்ம லைவ் இருக்க முடியாது.
ஸோ ஆனால் எனக்கு சைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிட்டு கேட்கணும்.
ஆனால் அடுத்த சைட்டு ஆர்டர் பேசுகிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் லைவை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
எனக்கு வந்து நூறு அடி தான் போரு, எத்தனை இன்ச்சு டெலிவரி போட முடியும்னுட்டு அந்த விவரம் மட்டும் என்கிட்ட நீ சைட்டை சொல்லி பேசிட்டேன்னா அதுக்கு இந்த காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி, முசிறி, காட்டுப்புத்தூர் இதெல்லாமே இருக்குது. அப்போ போதில் நீங்கள் என்னங்கிறத பாருங்கள்.
ம்.
ஸோ என் போது நான் ரெகுலராக லைவ் போடுறேன்.
சரி
எங்களோட ஆர்டரை எங்கெல்லாம் எடுக்கிறோம், எப்படிலாம் பண்ணுறோம், எல்லா விஷயத்தையுமே ஒரு
சரி. ஆ ரெண்டு இன்ச்சு டெலிவரியா?
பார்க்கலாம்.
சரி சரி சொல்லு.
ம்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ வந்து வண்டி
எம்மாடி பத்தா? அதான் BLDC போட்டு தான் போட்டிருக்கான் அவன்.
சரி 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 சரி. Okay friends, thank you. Live வந்து பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா, பைப்ல வடியும் ரெண்டு இன்ச்சு போட்டா அதான் நடக்கும். எனக்கு தெரியாது.
லைக் போட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
பைப்ல வந்து ஃபோர்ஸ் இருக்காது. அது மாதிரி பைப்ல எடுக்கிற.